அண்ணாமலை அவர்களே, நீங்கள்லாம் புத்தி சொல்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு பார்த்தீங்களா? நீங்கள் என்னமோ யோகி மாதிரி பேசுகிறீங்களே. முதல்ல உங்களுக்கு வேணா ஒரு புத்தி சொல்லணும், அந்த மாதிரி ஆள் தான் நீங்கள். நீங்கள்லாம் வந்து விஜய்க்கு வந்து நீங்கள் வந்து புத்தி மாதிரி சொல்கிறீங்களா அப்படின்ட்டு தளபதி ரசிகர்கள் எல்லாரும் இப்போ அண்ணாமலை அவர்களை திட்டி தீர்த்து வந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலி என்ன நடந்ததுன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த 2 தினங்களுக்கு முன்னாடி மதுரை மாநாடு நடந்துச்சு. அந்த மதுரை மாநாட்டில் cm Stalin அவர்களை அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் சொல்லியிருந்தார். uncle Stalin அவர்களே அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ இதையே வந்து கடுமையாக கண்டித்து கடுமையாக வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு நடந்த பேட்டியில் தளபதி விஜய் அவர்களை பற்றி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருந்தார். ஆக்சுவலி அவர் வந்து கெட்டதாகலாம் எதுவும் சொல்ல, அவர் வந்து அந்த ஒரு பேட்டியில் நல்லதாக தான் சொன்னார். என்ன சொன்னார்னா, தளபதி விஜய் அவர்கள் வந்து ஸ்டாலின் அவர்கள் அங்கிள்னு சொல்லியிருக்காரு, அதாவது மாமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாநிலத்தினுடைய சிஎம், ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர். எனக்கும் ஸ்டாலினுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் என்னதான் இருந்தாலும் அவர் வந்து ஒரு மாநிலத்துடைய ஒரு முதலமைச்சர். அவரை வந்து இந்த மாதிரி மாமா அப்படின்னு சொல்கிறது எந்த ஒரு வகையிலும் சரி கிடையாது. ஸோ இது கண்டிப்பாக வந்து கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம், கண்டிக்கத்தக்க வேண்டிய விஷயம். சினிமாவுக்கு வேணால் இந்த மாதிரி பேசுறது நல்லா இருக்கும், ஆனால் ரியல் லைஃப்பில் ரியல் அரசியலில் இந்த மாதிரி பேசுறது நல்லதுக்கு கிடையாது. ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் பேசுறதுக்கு முன்னாடி யோசித்து பேசணும். ஸோ யோசித்து பேசக்கூடிய அந்த பக்குவம் இருந்தால் தான் அரசியல் பண்ண முடியும். ஸோ அவங்க தான் நல்ல அரசியல்வாதிகள். இந்த பக்குவம் வந்து தளபதி விஜய் அவர்கள்ட்ட கிடையாது போல். ஸோ இந்த ஒரு பக்குவத்தை எப்படி பேசணும் அப்படிங்கிற அந்த ஒரு பக்குவத்தை வந்து தளபதி விஜய் அவர்கள் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு அரசியல் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை தான் ஒரு அட்வைஸாக வந்து சொல்லியிருந்தார் அந்த ஒரு பேட்டியில். ஆனால் இந்த ஒரு விஷயத்த தளபதி ரசிகர்களும் இந்த தளபதிக்கு ஆதரிக்கக்கூடிய அந்த யூடியூபர்ஸ் இவங்களும் எப்படின்னு எடுத்திருக்காங்க. ஏட்டா நீ எல்லாம் வந்து எங்கள் தளபதிக்கே வந்து நீ வந்து அட்வைஸ் சொல்கிறியா, அந்த அளவுக்கு நீ யோக்கியமா, உனக்கு வந்து அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு உனக்கு தகுதி இருக்கா, உனக்கு என்னடா தகுதி இருக்குது தளபதி விஜய் அவர்களை பேச? ஸோ அப்படின்ட்டு அந்த மாதிரியான ஸ்லாங்கில் அண்ணாமலை அவர்களை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதிலிருந்தே தெரியுது, அதாவது ஒருத்தன் வந்து ஒரு விஷயத்த பண்ணியிருக்கான் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளை ஆராய்ஞ்சு அதில் வந்து அடுத்த ஸ்டெப்பை என்னவோ அதை வந்து பேசணும். ஆனால் தளபதி ரசிகர்கள் விஜய் அவர்கள் செஞ்ச தப்பை கொஞ்சம் கூட வந்து ஏற்றுக்காம விஜய் அவர்கள் செஞ்சது சரிதான், அண்ணாமலை செஞ்சதுதான் தப்புன்னு அண்ணாமலையை போட்டு திட்டு திட்டுன்னு திட்டி தளபதி விஜய் அவர்களுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது எந்த ஒரு வகையில் நியாயம்ங்கிறது புரியல. ஏன்னா என்னதான் இருந்தாலும் ஒரு முதலமைச்சர் அப்படிங்கிறது ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர், அவர் வந்து இப்படி மாமான்னு சொல்கிறது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம். இதைத்தான் அண்ணாமலை அவர்கள் அந்த ஒரு பேட்டியில் ஒரு சொல்லியிருக்காரு.
சரி மக்களே, தளபதி விஜய் அவர்கள் ஸ்டாலின் அவர்களை பார்த்து மாமான்னு சொன்னதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி அண்ணாமலை அவர்களை தளபதி விஜய் அவர்களுடைய ஃபேன்ஸ் எல்லாரும் திட்டி தீர்த்து வந்துட்டு இருக்காங்க. இதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.